வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டில் இந்த ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா சில்வர் நானும் சாம்சங் கம்பெனி. இந்த ஃப்ரிட்ஜை வந்து நாங்கள் 2007ல் வாங்கினோம். இன்ன வரைக்கும் உழைச்சிச்சு. ஆனால் இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. என்ன ரிப்பேர் ஆயிடுன்னு கிட்டத்தட்ட 6000 ரூபா வரைக்கும் இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நாங்கள் செலவழிச்சிட்டோம். என்ன ரிப்பேருன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜு ரிப்பேர் பண்ணுறவங்கள காட்டிட்டு கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து காட்டினோம்னா இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்து சொன்னார்னா, கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜுக்கு வந்து கேஸ் ஏற்றணுன்னாரு. சரின்னு சொல்லிட்டு கேஸ் ஏற்றணும். கடைசியில் பார்த்தா கேஸ் ஏற்றியும் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஓடலை. அப்போல்லாம் அவர் வந்து கம்பசர் வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு கேஸ் மட்டும் ஏற்றினா போதுனே அப்படின்னாரு. சரி கேஸு ஏற்றி பார்த்தோம், ஃப்ரிட்ஜு ஓடலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பொருள் வந்து போயிருச்சு. இதையும் வாங்கி வந்து போட்டு பார்த்தோம். அப்படி இருந்து வந்து ஃப்ரிட்ஜு வந்து உங்களுக்கு ஓடவே இல்லை. இவர் எப்படியாச்சும் இந்த ஃப்ரிட்ஜை வேலை செஞ்சு நம்ம ஓட வச்சிடலான்னு எங்கள் வீட்டில் புது ஃப்ரிட்ஜே வாங்க வேண்டாம், ஏதோ ஒரு 3 வருஷத்துக்கு ஓட்டிக்கிட்டு அப்புறம் நம்ம புது ஃப்ரிட்ஜ் வாங்கலாம்னு நினச்சாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் வந்து கூலிங் வரலன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம மாற்றி கொடுக்கணும்னு சொன்னார். இந்த மாதிரி நம்ம வந்து வெளியே கொடுத்து போட்டால் ஃப்ரிட்ஜு வந்து நல்லா கூலிங்காக இருக்கும்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வேலை செஞ்சாச்சு. கடைசியில் இந்த மாதிரி வேலை செஞ்சு ஒரு 10 நாள் ஓடிச்சு பார்த்துக்கோங்க. கடைசியில் ஓடவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா கம்பசரே போயிடுச்சுன்ட்டாங்க. இனி ஃப்ரிட்ஜை ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. இந்த ஃப்ரிட்ஜுக்கு செலவுக்கு 6000 ரூபா செலவழிஞ்சிருச்சு. இந்த 6000 ரூபா கூட ஒரு 10,000 ரூபா கூட போட்டு ஒரு புது ஃப்ரிட்ஜே நம்ம எடுத்துருக்கலாம். இப்போ வேறு வழி இல்லாமல் நாங்கள் வந்து வசந்த் அண்ட் கோக்கு தான் இப்போ ஃப்ரிட்ஜ் எடுக்க போய்கிட்டு இருக்கோம்.